CSK முதலில் ஏலம் எடுக்க நினைத்தது தோனியை இல்லையாம், அவர் ஒரு அதிரடி வீரர் அப்படின்னு சொல்லப்படுது. யார் தெரியுமா? ஐபிஎல் தொடரின் முதல் சீசனில் சிஎஸ்கே தோனியை அல்லாமல் வேறொரு வீரரை தான் ஏலத்தில் எடுக்க விரும்பியதாக சிஎஸ்கேவின் முன்னாள் வீரர் பத்ரிநாத் கூறியுள்ளார். அந்த வீரர் டெல்லியை சேர்ந்தவர் என்பதால் டெல்லிக்காக விளையாட விரும்பியதால் சிஎஸ்கே தோனியை ஏலத்தில் எடுத்ததாகவும் பத்ரிநாத் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஐபிஎல் கிரிக்கெட் திருவிழா பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இதுவரையில் பதினேழு சீசன்கள் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடருக்கான பதினெட்டாவது சீசன் தொடங்க இருக்கிறது. இதற்காக மெகா ஏலம் இன்னும் ஓரிரு மாதங்களில் தொடங்க இருக்கிறது. இதில் பல மாற்றங்கள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு அணியும் தங்களது அணியை பலப்படுத்த சிறந்த வீரர்களை ஏலத்திலும் எடுக்கலாம். மேலும் ஒவ்வொரு அணியிலும் கேப்டன்களும் மாறுபட்ட வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் ஒரு முறை கூட டிராபி கைப்பற்றாத ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியில் பாப் டூப்ளசிஸ் விடுவிக்கப்பட்டு அவருக்கு பதிலாக புதிய கேப்டன் நியமிக்கப்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த நிலையில் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இத்தனை ஆண்டுகளாம் இடம்பெற்று விளையாட முக்கிய காரணமே அந்த ஒரு வீரர் தான் என்றும் சொல்லப்படுகிறது. ஐபிஎல் தொடரின் முதல் சீசனில் சிஎஸ்கே அந்த ஒரு வீரரை தான் ஏலத்தில் எடுக்க விரும்பியது. ஆனால் அவர் டெல்லியை சேர்ந்தவர் என்பதால் டெல்லிக்காக விளையாட ஆசைப்பட்டுள்ளார். ஆதலால் சிஎஸ்கே தோனியை இரண்டாவது பட்சமாக ஏலத்தில் எடுத்தது. யார் அந்த முதல் வீரர், எதற்காக வேண்டாம் என்றார் என்பது குறித்து பார்க்கலாம். ஐபிஎல் தொடரின் பதினேழு சீசன்கள் வரையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுடைய ஆதிக்கம் மட்டும் அதிக அளவில் இருந்துள்ளது. இந்த இரு அணிகளும் தலா ஐந்து முறை டிராஃபியையும் கைப்பற்றியுள்ளன. அதிலேயும் குறிப்பாக சிஎஸ்கேவிற்கு தோனியும் மும்பைக்கு ரோஹித்தும் டிராஃபி வென்று கொடுத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் சிஎஸ்கேயின் கேப்டனாக இருந்து வரும் தோனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கு முன்னதாக சிஎஸ்கேயின் கேப்டனாக பொறுப்பிலிருந்து விலகினார். அவருக்கு பதிலாக ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக பொறுப்பேற்றார். அவரின் தலைமையிலான சிஎஸ்கே விளையாடிய பதினாலு போட்டிகளில் ஏழில் வெற்றியும் ஏழில் தோல்வியும் அடைந்து புள்ளி பட்டியலில் நான்காவது இடமும் பிடித்தது. இந்த நிலையில் தான் ஐபிஎல் தொடரின் முதல் சீசனில் சிஎஸ்கே தோனியை ரூபாய் ஒன்பது புள்ளி ஐந்து கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது. அப்போது தோனி தான் அதிக தொகைக்கு ஏலம் எடுக்கப்பட்ட வீரர் ஆவார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் பதினேழாம் ஆண்டுகளில் சிஎஸ்கே விளையாட தடை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சில போட்டிகள் மட்டுமே தோனி கேப்டனாக இருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிஎஸ்கேயின் கேப்டனாக ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இன்னும் ஒரு சில மாதங்களில் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடரின் பதினெட்டாவது சீசன் தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக ஐபிஎல் தொடரின் முதல் சீசனில் சிஎஸ்கே முதலில் ஏலம் எடுக்க இருந்தது வீரேந்திர சேவாக் என்று சிஎஸ்கேவின் முன்னாள் வீரர் பத்ரிநாத் கூறியிருந்தார். அதாவது இது குறித்து பேசிய பத்ரிநாத் கூறியதாவது, மறைந்த வி பி சந்திரசேகர் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ஆரம்ப காலத்தில் உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றினார். அவர்தான் என்னை அணிக்காக ஒப்பந்தம் செய்தார். மற்றொரு பக்கம் அவர்தான் மகேந்திர சிங் தோனியை தேர்வு செய்தார் என்றும் சொல்லியுள்ளார். ஆனால் அதற்கு முன் வீரேந்திர சேவாக்கை ஏலத்தில் எடுக்க சிஎஸ்கே நிர்வாகம் பரிசீலித்து வந்தது. அதை சேவாக் என்னிடம் ஒருமுறை சொன்னார். தான் சென்னை வந்து சீனிவாசனை சிஎஸ்கே உரிமையாளரை சந்தித்ததாக என்னிடம் கூறினார். ஆனால் டெல்லி அணிக்காக விளையாட சேவாக் விரும்பினார். ஏனென்றால் அவர் டெல்லியை சேர்ந்தவர்.
அதன் பிறகுதான் சிஎஸ்கே தோனியை ஏலத்தில் எடுத்ததும் என்றார். ஐபிஎல் தொடரின் முதல் சீசனில் டெல்லி டேவிலியர்ஸ் அணியின் கேப்டனாக வீரேந்திர சேவாக் இருந்தார். அதன் பிறகு பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக விளையாடினார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரையில் நூற்றி நாலு ஐபிஎல் போட்டிகளில் விளையாடிய சேவாக் இரண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு ரன்களையும் குவித்தார். அதில் இரண்டு சதங்கள், பதினெட்டு அரை சதங்கள் அடங்கும். மேலும் சேவாக் டெல்லி மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிகளுக்காக ஐம்பத்து மூன்று போட்டிகளில் கேப்டனாக இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.